வணக்கம். நம்ம எல்லோருக்குமே ரோஜா செடி வளர்க்குறது மிகவும் பிடிக்கும். பல நிறங்களில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளை, பல விதங்களில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளை நாம் வாங்கி வளர்ப்போம். அந்த வகையில் நாம் பூஜைக்கு தினம் தினம் பூக்கள் வேணும்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான மினியேச்சர் ரோஜாக்களை வாங்கலாங்க. எவ்வளோ அழகாக நிறைய பூக்கள் கொடுத்தது பாருங்கள். இந்த செடியில் மட்டும் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். தொடர்ந்து நமக்கு பூக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி மினியேச்சர், பொலியந்தா, ஃப்ளோரிபண்டா அந்த வகைகளை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து பூக்கள் கிடைக்கும். ஹைப்ரிட்டி ரோஸில் ஒரு கிளைக்கு ஒரு பூ தாங்க பூக்கும். ஆனாலும் நாம் பராமரிப்பு கொடுக்கும் பொழுது அதிக கிளைகள் வந்து நிறைய பூக்கள் கிடைச்சிரும். ஆனால் அதை விடவே அதிக பூக்கள் நமக்கு கிடைக்கணுன்னா இப்படிப்பட்ட மினியேச்சர் வகைகளை நாம் வளர்க்கலாம். நீங்கள் பறிக்கலைன்னா கூட தோட்டத்தில் அப்படியே செடியில் விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடியில் இருக்கக்கூடிய மொட்டுக்கள் எல்லாமே பூக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோ போடுறேங்க. ஒரு செடியில் நிறைய பூக்கள் கிடைக்கணுன்னா செடி வளரணும், பல கிளைகள் வரணும், அதற்கு வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கணும். அப்படி வேர் வளர்ச்சியும் கிளைகளும் வரக்கூடிய விதத்தில் நான் இப்போ கொடுக்க போகிற உரம் பொட்டாசியம் ஹியூமேட். இப்போ நீங்கள் அதுக்குரிய டீட்டெயில்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. இதில் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் இருக்கிறதுனால வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். அதன் மூலமாக நமக்கு கிளைகளும் நல்ல செழிப்பான வளர்ச்சியும் கிடைக்கும். இந்த உரத்தை நான் ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு கிராம் கலந்து கொடுக்க போகிறேங்க. இது இயற்கையில் எடுக்கக்கூடியதுனால நீங்கள் லிக்விட் ஃபார்ம் வாங்காமல் இந்த மாதிரியாக கிரானுவல் ஃபார்ம்லேயே வாங்கிடுங்க. இது பவுடர் ஃபார்மில் இருக்குது, கிரானுவல்லையும் இருக்குது, பவுடர்லேயும் இருக்குது. இந்த பவுடர் ஃபார்மும் நமக்கு தண்ணியில் ஈஸியாக கரைஞ்சிரும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்துருங்க. இந்த உரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு முறையாவது கொடுத்துருங்க. மற்ற உரங்களை நீங்கள் இடையில கொடுத்துக்கலாம். வேர் வளர்ந்தால்தான் நமக்கு செடியில் மேலே தேவையான இலைகளும் கிளைகளும் பூக்களும் நமக்கு கிடைக்கும். இந்த உரத்தை நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், அமேசானில் கிடைக்கிது. நல்ல ஒரு அருமையான உரம்ங்க. நான் தொடர்ந்து இதை பயன்படுத்திகிட்ருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த உரத்தை பயன்படுத்தி உங்கள் செடிகளை செழிப்பாக, வளர்ச்சியாக, அதிக பூக்கள் கொண்டதாக வளர்த்துடலாம். இப்படி அழகான பன்னீர் ரோஜா போன்ற மொட்டுக்களையும் நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். மழை குறைந்து வெயில் ஆரம்பித்தாச்சு. இனி நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசரை கொடுக்கலாம்.
தொடர்ந்து ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணி பெஸ்டிசைடு, ஃபங்கிசைடு இவற்றை தொடர்ந்து பத்து நாட்களுக்கு ஒரு முறையாவது கொடுத்துட்டு வந்துடுங்க. தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய பராமரிப்பில், உங்களுடைய உழைப்பில், உங்கள் தோட்டத்தில் அதிக பூக்கள் பூக்கட்டும். Thank you.